இனி இனிய மாலை வணக்கம். நீங்கள் எல்லாமே வந்து ரிக்வெஸ்ட்டாக கேட்டதால் நிறைய பேர் வந்து பிரதர் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. ஸோ நான் நீங்கள் கேட்டதாலேயோ இல்லை நான் போடுறதாலேயோ இல்லை, கணிப்பு கிடைச்சதா இல்லையா அப்படின்றது தான் இங்கே வந்து கேள்வி. ஸோ கணிப்பு கிடச்சிது. ஸோ சீக்கிரமே கிடச்சிரும் ஒரு ஒரு நேரத்தில், சில நேரத்தில் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கிடச்சிச்சு. நாளைக்கு நடக்கக்கூடிய இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை Kerala lottery fifty fifty கணிப்புக்கான ஒரு சிறந்த கணிப்பு. ஸோ இன்றைக்கி பேட்டர்னில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கும்போது சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபெயில். ஆனாலுமே நீங்கள் சீக்கிரம் இந்த வீடியோ போடுறதுக்கு நான் நான் சீக்கிரம் போடுறதுக்கான காரணம் நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ். ஆனாலுமே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வரும்னு எதிர்பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு நூ நூற்றி பத்து கமெண்ட்ஸ் தான் வந்து வந்திருக்கு. ஸோ அதிக அளவில் கமெண்ட்ஸ் கிடச்சிதுன்னா தான் உங்களுக்கும் அதில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கமெண்ட்ஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய பதில்களுக்கு வேலிடிட்டி அதிகம், வேல்யூவும் அதிகம். நிறைய பேரோட கேள்வி தான், ஃபைவ் டபுள் செவன் சிக்ஸும் ஃபைவ் டபுள் செவன் டூவும் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான கேள்வி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எவ்வளோ பேர் வந்து இந்த ஃபைவ் டபுள் செவன் டூவும் ஃபைவ் டபுள் செவன் சிக்ஸையும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது தனியாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிட்டிங்கன்னா நான் அதை மார்க் பண்ணி வச்சுப்பேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கான பதில் வந்து நான் வீடியோ மூலமாகவே உங்களுக்கு நான் தெரிவிச்சிருவேன். ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைபு அண்டு கமெண்டு அண்டு வந்து லைக்ஸு. உங்களால் கமெண்ட் பண்ண முடியல, ஸோ கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். ஸோ எந்த மாதிரி ஒரு கேள்விகளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ இங்கே பை லக்கு தான். இன்றைக்கி இதை வந்து எடுத்து சொல்லக்கூடாது. ஃபெயிலுக்கு ஃபெ ஃபெயிலுக்கு மறுபெயர் ஃபெயில் தான். ஓகேங்களா? ஆனால் இந்த பேட்டர்னில் இந்த இடத்துல வந்து ஒரு வின்னிங் நம்பர் போயிடுச்சு. ஸோ அது க்ளூ நம்பர் மேட்சிங்காக இல்லைனாலும் அது வந்து எட்டுக்கு ஏழு அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. இங்கே வந்து எட்டு, இங்கே வந்து ஏழு. ஓகேங்களா? வேறு யாராவது எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மாதம் விட்டு ஆறு வந்தது அப்படின்னா, சும்மா இதை வந்து நான் கணிப்பெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்கல. ஒரு மாதம் விட்டு உங்களுக்கு இங்கே அந்த பக்கம் எங்கேயாவது ஆறு அப்படின்னு வந்ததுன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏழு. ஸோ அதே மாதிரி பேட்டர்னில் ஒரு மாதம் விட்டு ஆறு அப்படின்னு வந்து பேட்டர்ன் ஏதாவது நீங்கள் எடுக்கணும், மார்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ ஆறுன்ற பேட்டர்ன் வந்து இந்த இடத்துல இந்த பேட்டர்னில் வரும். ஸோ அகெயின் வந்து இந்த பேட்டர்னில் வருது ஆறு. So one five seven one அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஸோ எடுக்கிறதுனா எடுங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பேட்டர்னில் தான் நான் சூப்பரான ஒரு கணிப்பை நான் பார்த்துருக்கேன். ஸோ இன்றைக்கி டோட்டல் ஃப்ளாப்பு. ஓகேங்களா? தொடர்ச்சியாக மூணு நாள் த்ரீ டிஜிட் வந்து ஆட்ரி கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஃப்ளாப்பு. ஓகேங்களா? ஒரு பெரிய ஃப்ளாப்பு. ஸோ அதுக்கான ரிக்கவர் நம்ம எப்படி பண்ணணும், எந்த மாதிரி கணிப்பை நம்ம எடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன். ஸோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம், மெயினு முக்கியமான விஷயம். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக கேட்கக்கூடிய கேள்விகளாக இருந்தாலும், கமெண்ட்ஸில் பதிவிடக்கூடிய கெஸ்ஸிங்காக இருந்தாலும், நல்ல நல்ல கெஸ்ஸிங்காக இருந்தால் அதையே வந்து நம்ம எடுத்து அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசலாம். ஓகேங்களா? மூணு நாள் இட்டுக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப்பு.
ஸோ பிளாப்பு பிளாப்பாகவே போகாமல் நல்ல கணிப்பை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். மெயினான இம்பார்ட்டண்ட்டான விஷயமே ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதை யூஸ் பண்ணுறீங்க யூஸ் பண்ணல அடுத்த விஷயம். எல்லாமே வந்து எதுவுமே வந்து நிரந்தரமே இல்லை, எதுவுமே வந்து இறுதியானதும் உறுதியானதும் கிடையாது. என்னோடய வீடியோவில் போடக்கூடியது எதுவுமே இறுதியானது கிடையாது, எதுவுமே உறுதியானதும் கிடையாது, எதுவுமே ஸ்ட்ராங்கும் கிடையாது. ஸ்ட்ராங்குன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ இன்ஃபார்ம் பண்ணும்போது தான் அது ஸ்ட்ராங்கு. அதுக்காக இது கணிப்பு இல்லையா, நல்ல கணிப்பு இல்லையா அப்படின்லாம் கிடையாது. இது வந்து நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு மடங்கு, இதுலேருந்து ஒரு பல மடங்கு வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேண்டாம். ஸோ நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, மற்றவங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். இப்போ நம்ம கணிப்புக்குள்ளார போயிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு வருடம் உங்களை அன்புடன் வரவேற்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு கொஞ்சம் மேட்சிங் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பேட்டர்ன் பாருங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய பேட்டர்ன். ஓகேங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் எப்படி எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கிங்கை பாருங்கள். மேலேருந்து கீழே வந்திருக்கக்கூடிய ஒரு marking nine zero six zero. இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் என்ன? நைன் ஜீரோ ஜீரோ சிக்ஸு. ஓகேங்களா? Nine zero zero six. இங்கே அப்படி நம்மளுக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ அது அப்படியே கிடைக்குமா, கணிப்பாக வருமா அப்படின்ட்டு இந்த ரெண்டாவது பேட்டர்ன் முடியக்கூடிய ரெண்டாவது பேட்டர்னில் அறுநூறு. ஓகேங்களா? மேலேருந்து கீழே, மேலே நம்ம கிளிக் நம்பரும் பார்க்கல. அந்த மாதிரி இந்த பர்டிகுலர் ஏரியாவில் நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ பர்டிகுலர் ஏரியாவில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆச்சு. ஸோ என்னென்னா, மேலேருந்து கீழே ஆறு எட்டு ஆறு ஆறு, எப்படி பார்த்தாலும் ஆறு ஆறு ரொம்ப சீபோர்டில் வந்து பெண்டிங். லாஸ்ட்டாக நான் தான் சொன்னேன் ஆறு வரப்போகுதுன்னு. ஆனால் இவ்வளோ நாள் கழித்து வரும்ன்றது நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. ஓகேங்களா? நான் நிஜமாகவே அந்த ஆறு இத்தனை நாள் கழித்து வருமா அப்படின்றது எதிரே பார்க்கல. ஸோ அதே மாதிரி மூணாவது பேட்டர்னில் வரக்கூடியது எட்டு ஆறு ஆறு, ஒரு சும்மா ஜஸ்ட்டு ட்ரை. ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ரொம்ப ரேர் பேட்டர்ன் தான். ஓகேங்களா? ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு ரேர் பேட்டர்ன். ஸோ அதை தான் உங்களுக்கு எடுத்து நான் கொடுக்குறேன். ஸோ பை லக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பை லக்கு தான் இந்த பேட்டர்ன் வந்து பை லக்கு. ஸோ அதே மாதிரி தான் வந்து ஒரு ஒரு பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ மேலேருந்து கீழே அதே மாதிரி மேலே இருக்க இடத்துல கரெக்டான ஒரு ஒரு மெச்சூரிட்டியாக வந்திருக்கு. ஸோ எயிட் சிக்ஸ் சிக்ஸு. ஓகேங்களா? சிக்ஸ் எயிட் சிக்ஸு, அப்புறம் சிக்ஸ் சிக்ஸ் எயிட். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து நான் எப்போயுமே வந்து த்ரீ டிஜிட்டாக வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கல அப்படின்றதுக்காக ஃபோர் டியாக கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ஆறு ஆறு ஆறு, அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஆறு எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு அறுபத்தி ஆறு. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெகுலராக நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபோர் டி பேட்டர்னுக்கு போயிடலாம். ஓகேங்களா? ஃபோர் டி பேட்டர்னில் முதல் க்ளூ நம்பர்னு பார்க்கும்போது, ஓகேங்களா, முதல் clue number one eight seven எடுத்துக்கலாம், இல்லை செவன் எயிட் செவன் ஃபைவ். அப்போ கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. ஓகேங்களா? அதுதான் வந்து நம்ம எப்போயுமே ஒரு வீடியோவோ ஒரு கெஸ்ஸிங்கில் இம்பார்ட்டன்ட் வந்து இந்த பேட்டர்ன். ஒன்று கீழேருந்து மேலே போகும், இல்லை மேலேருந்து கீழே வரும். ஸோ இது வந்து மேலேருந்து நம்மளுக்கு கீழே வந்திருக்கு. இப்போ மேலேருந்து கீழே வந்திருக்கு அப்படின்னா க்ளூ நம்பரை பாருங்கள். இதை நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா eight seven five nine seven six ஓரளவுக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே மேட்ச் ஆகுது. அப்போ மேட்ச் ஆகும்போது நம்ம இதை வந்து டேரெக்டாக மேலேருந்து கீழே, ஏன்னா அப்படி தானே இங்கே வந்திருக்கு, டேரெக்டாக மேலேருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா three seven three seven zero nine. ஓகேங்களா? த்ரீ செவன் ஜீரோ நைன் ஒரு சிங்கிள் ஷாட்டாக ட்ரை பண்ண போகிறோம். த்ரீ செவன் ஜீரோ நைன். ஓகேங்களா? அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா five seven nine six already முந்தா நாள் வந்த கணிப்பு இருக்குது. அப்போ முந்தா நாள் வந்த கணிப்பை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டவுன் பேட்டர்னில் டவுன் பண்ணோம் அப்படின்னா நான் ஏரோ போட்டு எடுத்துடுறேன். அப்போ இந்த பேட்டர்னில் பாருங்கள், ஏரோ போட்டு எடுத்துட்டேன், ரெண்டு ஸ்டெப்பு கீழே. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பேட்டர்ன்லேருந்து ரெண்டு ஸ்டெப்பு கீழே இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து எதுவும் உங்களுக்கு மறையலை. ஓகேங்களா? நான் அதை டைப் பண்ணி போட்டேன், தான் முன்னெச்சரிக்கை. அப்போது நம்ம டவுன் பேட்டர்னில் ஒரு பேட்டர்னே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா இந்த பேட்டர்னில் இருக்கிறத அப்படியே சும்மா ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டியில் வந்து மேலேருந்து கீழே ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். நான் டைப் பண்ணி போடலை, நான் டைப் பண்ணி போடலை, வாசிச்சிடுறேன். டபுள் டூ த்ரீ டூ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்பது ஒன்று எட்டு ஜீரோ ஒன்பது மூணு ஜீரோ ஜீரோ ஒன்பது மூணு ஜீரோ ஜீரோ ஏழு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஏழு அஞ்சு அஞ்சு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு. இப்போ எட்டு ஒன்று ஒன்பது ஏழு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு எது ரெண்டு வாட்டி சொன்னேன் அப்படின்னா ரெண்டு வாட்டி வந்து இந்த எட்டு ஒன்று ஒன்பது ஏழு நம்மளுக்கு அங்கே வருது. ஓகேங்களா? அதை பாருங்கள், இங்கே ஒரு பேட்டர்ன்லேயும் வருது. ஓகேங்களா? இங்கே ஒரு பேட்டர்ன்லேயும் வருது. அகெயின் வந்து அதே வரிசையில் பவரில் டி மட்டும் பவரில் இந்த பேட்டர்ன்லேயும் வருது. அப்போ அதை நம்ம டைப் பண்ணியே தீரணும். அப்போது எட்டு ஒன்று ஒன்பது ஏழு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு மூணு ஒன்று ஒன்பது ஏழு. அப்போது இந்த ஒன்பது ஏழு இந்த ஏழு ஒம்பதில் மேட்சிங் ஆகுது. ஓகேங்களா? ஏழு ஒம்பதில் மேட்சிங் ஆகுது. டியும் மேட்சிங் ஆகுது. டி ஓகே, டியும் மேட்சிங் ஆகுது. அதனால் இந்த ரெண்டு நம்பர் வந்து நான் உங்களுக்கு வலுவாக எடுத்து கொடுக்குறேன். க்ளூ நம்பர் எப்படி எடுக்கிறது அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட் செவனுக்கு டூ எயிட் சிக்ஸு. ஓகேங்களா? டூ எயிட் சிக்ஸு ஒரு சிங்கிள் ஷாட் எடுக்க போகிறோம். டூ எயிட் சிக்ஸை எப்படி நம்ம சிங்கிள் ஷாட் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மேலேருந்து கீழே. அப்போ இதில் வந்து ஒன் பாருங்கள், ஒன் ஃபைவ் ஒன் ஃபோர் அப்படியே பவரில் வரும். ஓகேங்களா? நைன் ஃபைவ் ஒன் ஃபோர். ஓகேங்களா? நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் ஃபைனலாக கொடுக்கக்கூடிய ஒரு கணிப்பு நைன் ஃபைவ் ஒன் ஃபோர். அப்போது இதில் வந்து என்ன தெரியுது, ஒன் நைனும் ஒன் ஃபோரும் வந்து கேமில் கொண்டு வர போகிறாங்க, வரலாம், ஒரு சந்தேகத்துக்கு இணங்க வரலாம் அப்படின்றத இந்த வீடியோ இந்த ஒரு கெஸ்ஸிங் வந்து எனக்கு அறிவுறுத்துது. அதாவது நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், ஒன் நைனும் ஒன் ஃபோரும் நாளைக்கு ஸ்பெஷலானது ஒரு கணிப்பு. அப்போது அடுத்த பேலன்ஸில் இருக்கிறது seven nine nine seven five four four five. ஓகேங்களா? இவ்வளோ தான் இம்பார்ட்டண்ட்டான கணிப்பே, இவ்வளோ தான். எக்ஸாக்டாக எடுத்து கொடுத்தாச்சு, எக்ஸாக்டான கணிப்பு. ஆனாலுமே எல்லாருமே வந்து மெயினானது மேட்சிங் க்ளூ நம்பர் நல்லா மேட்ச் ஆகக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் இதுதான். ஓகேங்களா? Eight six six eight eight six. So all board நாளைக்கு அகெயின் வந்து ஆறு க்ரீன் கலரில் மார்க் பண்ணுறேன். அகெயின் வந்து ஆறு ஆறு வந்து நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஆறு யூஸ் பண்ணலாம். ஸோ ஒன்றா போச்சு அப்படின்னா ஒரு மூணு பர்சன்டேஜ் தான் ஒன்று வந்து கேமுக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு கெஸ்ஸிங் ஆறு நாளைக்கு. ஆல் போர்டு வந்து ஆறு. ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து இம்பார்ட்டண்ட் வந்து இந்த பேட்டர்ன் என்னோடய main important double six double eight இதெல்லாமே அடிஷ்னல் தான். ஸோ இதெல்லாம் வந்து ரஃப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். Seven seven zero nine three three seven zero nine three one nine seven eight one nine seven இதெல்லாம் ரஃப்பாக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இம்பார்ட்டண்ட் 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 இந்த டபுள் சிக்ஸ் சிக்ஸ் எயிட் ஆறு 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 எட்டு ஆறு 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 எட்டு ஆறு ஆறு எட்டு ஆறு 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 எட்டு ஆறு ஆறு எட்டு ஆறு ஆறு. ஓகேங்களா? இதுதான். ஓகேங்களா? நல்ல கணிப்பு. ஸோ இதை பெஸ்ட்டாக யூஸ் பண்ணி நல்ல கணிப்பு, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல கணிப்பு. ஸோ ரெண்டு பேட்டர்ன்லேயே வந்து பத்து பதினாலு பத்தொம்போது வந்ததால் இங்கே தனியாக வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நல்ல கணிப்பு, நல்ல முறையில் யூஸ் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.